Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து போன வீடியோவில் வந்து நம்ம மார்க்கிங் பார்த்தோம். இப்போ மார்க்கிங் முடிச்சுட்டு நம்ம வந்து எஸ்கவேஷனில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எஸ்கவேஷன் பண்ணும்போது நிறைய பேர் பண்ணுற ஒரு தப்பை வந்து இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு பக்கமும் வீடு இருக்கிறதுனால அப்போ அந்த வீட்டோட பெடல் வந்து நம்மளோட இடத்துல வந்தது. அப்போ நம்மளோட இடத்துல வரும்போது நம்மளது வந்து எசென்ட்ரிக் காலமாக இருந்ததுன்னா அவங்க பெடலை வந்து ஃபுல்லாகவே வந்து பிரேக் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த பில்லரோட லைன் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், கரெக்டாக அந்த இடத்துல தான் நம்மளுடைய பில்லரோட பொசிஷன் வருது. ஆனால் நம்மளுடைய சைட்டில் வந்து ஒரு பக்கம் மட்டும்தான் எசென்ட்ரிக்காக வருது, இன்னொரு பக்கம் வந்து, அதாவது இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற பக்கம் வந்து ஒரு 2 அடி வந்து உள் பக்கமாக தான் வருது. அதனால் எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. இப்போ இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் எசென்ட்ரிக் ஃபுட்டிங் வருது. ஆனால் அவங்க கீழே வந்து எதுவுமே பீம் எதுவுமே போடலை, வெறும் பிரிக் வால் மட்டும்தான் இருக்குது, கிராக்கும் வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் ஏன் வருது அப்படின்னா, நீங்கள் அக்கம் பக்கத்தில் வீடு கட்டுறவங்க நல்லா ப்ராப்பராக வந்து பீம் போட்டு காலம் போட்டு அதேமாதிரி எசென்ட்ரிக்கு இப்போது ரெண்டு பக்கமும் வீடு இருக்கிற பட்சத்தில் அந்த வீட்டுக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காலத்தை வந்து கரெக்டாக அவங்க பவுண்ட்ரிக்குள்ளேயே இருக்கணும். அதாவது பெடல் வெளியே வராமல் இருக்கணும். இப்போ இதில் பாருங்கள், இதுலேயும் வந்து அவங்களுடைய காலம் வந்து வெளியே வந்திருக்கு. இப்போ தான் எஸ்கவேட் பண்ணுறோம், பெடல் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த இஷ்யூனால் நமக்கு வந்து நம்மளுடைய மெட்டீரியல் காஸ்ட்டும் சரி, லேபர் காஸ்ட்டும் சரி கொஞ்சம் கூடும். ஏன் லேபர் காஸ்ட் கூடும் அப்படின்னா, அந்த பெடலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துலையும் பாருங்கள், இது வந்து கார்னர் பில்லர், இதுவும் எசென்ட்ரிக் ஃபவுண்டேஷன் தான். இதுலேயும் வந்து அவங்களுடைய பெடல் வந்து நம்மளுடைய ஃப்ளாட்டில் வந்து வந்திருக்கு. இது எல்லாமே நம்ம சிப் பண்ணாலும் அவங்களுடைய பில்டிங்க்கும் நமக்கு வந்து பிரச்சனை வரும். ஆனால் நம்ம பில்டிங் எழும்புனதுக்கப்புறம் அவங்க பில்டிங்க்கு வந்து செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட பீமோ இல்லை எதனா ஒரு பில்லரோ கொடுத்துட்டு அந்த பில்லரை வந்து எசென்ட்ரிக்கில் வந்து நீங்கள் பொசிஷன் பண்ணணும். அதுதான் நிறைய பேர் பண்ணுற தப்பு. இப்போ ரெண்டு பக்கம் வீடு இருக்கிறதுனால எனக்கு பெரிய ட்ராபேக்ஸ் அது. ஏன்னா எனக்கு லேபரும் கூடும், அதேமாதிரி கிளைண்ட்டுக்கு வந்து அவங்களுக்கும் லேபர் காஸ்ட், மெட்டீரியல் காஸ்ட் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போது இந்த பக்கத்து வீட்டோட பெடல் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு, பாதி பெடல் வந்து எங்களுடைய ஃப்ளாட்டில் தான் இருக்குது.
12 ইঞ্চি থেকে লাগলো 1 ফিট।
இப்போ அந்த ஃப்ளாட்டை பெடலு கீழே குடஞ்சி தான் எங்களுடைய டெப்த்தை வந்து நாங்கள் கீழே கொண்டுட்டு போகிறோம்.
ঠিক আছে, 1 ফিট।
இதில் பாருங்கள், அந்த காம்பவுண்ட் வால் பக்கமாக எங்களுடைய பெடலை வந்து நாங்கள் சிப் பண்ணால் மட்டும்தான் எங்களுடைய காலத்தை வந்து அதில் வந்து நிறுத்த முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் like, share and subscribe. Thank you.